தேர்தல் பிரச்சாரத்துக்கு போய் கொண்டிருந்த நேரம் ஆறாறு என்று சொன்னால் ஈ.பி.டி.பி அவையில் தானா ஒரு காலத்தில் மன்னர் மேரம் மன்னர் மேரம் எனக்கு அப்பா எனக்கு நான் ஸ்கூலே போகல பிரைமரிக்கு. என் அப்பா என் ஸ்கூ என் ஸ்கூல் ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு அப்பான்ற ஒரு இதே இல்லை, என் ஃபோனில் அப்பான்ற கண்டக்டே இல்லை. யாராட்ட தலைமத்துவத்துக்கு கீழே இருந்திருக்கிறோம்ண்டு ஒரு கொலை குற்றவாளி சந்தேக நபர்ன்ற இது இது கீழே நாங்கள் இருந்திருக்கோம். தீவிரவாதங்களுக்கு கீழே போயிருமோன்ற அந்த இதில் தான் என்ன மாதிரி இன்னொரு பிள்ளையோ சரி அப்பா இல்லாமல் பதினஞ்சு வருஷம் பதினாலு வருஷமாக வளரக்கூடாதுன்றதுக்காக ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்து அண்ணாக்கு வேலை கிடைக்கும் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது வருஷம் அந்த குடும்பத்தை கொண்டு வந்து ஒரு ஒரு வழிநிலை சில நேரங்களில் புலியான வழிகளுக்கு போய் வழி தவறி நாங்கள் திரும்ப வந்துனாங்க. அது என்னன்னு சொன்னால் அந்த நேரம் நாங்கள் பட்ட பாடு இப்போ யோசிச்சு யோசிச்சு பாருங்க, யார் கொடுக்க போயினோம் அல்லது இதுவரை காலமும் உயிரிழந்தவேன்னு சொல்லி போட்டு யாராவது ஒருத்தர் வந்து தம்பி என்ன வேலை செய்கிற தொழில் வாய்ப்பு.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, கவிகரன் என்கின்ற இளைஞன் தன்னுடைய தந்தையினை ஒரு காலகட்டத்தில் ஈபிடிபியினர், அதாவது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்தவர்கள் கொலை செய்தனர் என்கின்ற ஒரு விடயத்தை ஊடகங்களுக்கு முன்னிலையில் சொல்லியிருக்கின்றார். அவர் அது தொடர்பாக பல விடயங்களையும் வெளிப்படுத்தியிருக்கின்றார். அன்றைய காலகட்டத்தில் அவர்கள் செய்த அந்த கொடுமைகள், அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்கின்ற பொருள்பட அவர் பல விடயங்களையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதைத்தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க.
வணக்கம், என் பேர் கவியரன். நான் வேலன ஆறாம் வட்டாரத்தில் காங்கிரஸ் சின்னத்தில் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடுறேன். நான் உங்களோட இந்த முறை தான் முதல் முதலாக என் கருத்தை பதிவு செய்கிறதுக்கு வந்திருக்கிறேன். என்னென்னு சொன்னால் உண்மையாக சொல்ல போனால் எங்களோட வீட்டு ஒரு பெரிய இழப்பு. அதோடு எங்களோட வீட்டில் இருந்து யாருமே அரசியல் என்ற ஒரு விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்றதில் நாங்கள் எங்களோட அம்மா இனி இல்லைண்டு இதாக பார்த்து கொண்டிருந்தவ இன்னொரு இழப்பு வரக்கூடாதுண்டு. ஆனால் என்ன செய்கிறது, நாங்கள் இப்போ உண்மையாக சொல்ல போனால் நாங்களே சரியான வழியில் சில காலங்கள் போயலை, நாங்களும் த தறியெட்டு திரிஞ்ச நாங்கள் தான். ஆனால் இப்போ நடக்கிற நிலவரங்களை பார்த்தா எங்களோட அரசியல் தலையீடு வந்தால் தான் எங்களை நாங்கள் திருத்தி கொண்டு இதுக்குள்ளே நாங்கள் வந்தால் தான் சில சில விஷயங்களை கட்டுக்கோப்புக்குள்ளே கொண்டு வரலாம்ன்றது அந்த ஒரு எண்ணப்பாக்கு. அது சில பேர்ட்ட தலைமத்துவமும் சரி, சில பேர்ட்ட வழிகாட்டுதலின் படி தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இது என்னன்னு சொல்லி சொன்னால் நான் முதல்ல என் அப்பா யாருன்னு சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நாரந்தனையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு, கூட்டமைப்புன்னு சொன்னால் வீடு இல்லை, உதயசூரியன் உதயசூரியன் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று உதயசூரியன் கூட்டமைப்புன்றது தெளிவாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு தான் வீட்டுக்கு போனது. எங்கட அப்பா செத்தது கூட்டமைப்புக்கு செத்தவர், வீட்டுக்கு சாயலை. கூட்டமைப்பை வந்து உதயசூரியன் ஆனந்த சங்கிலியர் அப்படியே அவர் தனக்கு தரமாட்டேன்ட்டு அவர் அதோட போயிட்டார். அதுக்கு பிறகு வாடகைக்கு இருந்தது தான் வீடு. இப்போ கூட்டமைப்பு வந்திருக்கிறது தான் சைக்கிள். இப்போ சுமந்திரன் கட்சி தண்டை ரெண்டு கொண்டு போட்டு அவர் கொண்டு போயிட்டார். இப்போ கூட்டமைப்பு வந்து சைக்கிள் தான். இப்போ அதோட வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று நவம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி நாரந்தனைக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போய் கொண்டிருந்த நேரம் ஆறா ரெண்டு சொன்னால் ஹரி ஈழமக்கள் ஜனநாயக கட்சி ஈ.பி.டி.பி அவையில் தானா ஒரு காலத்தில் மன்னர் மேரம் மன்னர் மேரம் எனக்கு சமூக பேச்சு இது இல்லை, மன்னிச்சு கொள்ளுங்க என்ன பேச்சு பிள்ளையண்டா. ஈபிடிபியில் வந்து மதனராஜன், நெப்போலியன், சேதுபதி, கருணாகரமூர்த்தி இவைகள் நாலு பேரும் சம்பந்தப்பட்ட வேலைன்னு சந்தேக நபர் பட்டியலில் இவைகள் நாலு பேரும் வந்து கோர்ட்டுக்கு வந்த வேல். இதில் கருணாகரமூர்த்தி வந்து சந்தேகம் நிறுவனமாகத்தால் கருணாகரமூர்த்தி என்றது யாருண்டா இப்போ இப்போ ஒரு ரெண்டு தரக்கா வைஸ் சேர்மன் சேர்மனாக இருந்த ஆள் பாருங்க, எங்கெங்கே யாராட்ட தலைமைத்துவத்துக்கு கீழே இருந்திருக்கிறோம்ண்டு ஒரு கொலை குற்றவாளி சந்தேக நபர்ன்ற இது இது கீழே நாங்கள் இருந்திருக்கிறோம். ஆ அப்போ அவருக்கு போதிய ஆதாரம் இல்லை என்று சொல்லி போட்டு விட்டது. அதில் சேதுபதி என்று சொல்றவர் கைதாகி சிறைச்சாலையிலேயே மரணம் அடைஞ்சிட்டார். அதில் மிச்சம் ரெண்டு பேர் மதனராஜன் மற்றும் நெப்போலியன் என்ற வேல் நாட்டை விட்டு தப்பி ஓடிட்டினோம். நாட்டை விட்டு இது எத்தனையாம் ஆண்டுன்னு சொல்லி சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எங்களோட மதிப்புக்குரிய இளஞ்செழியன் ஐயா வந்து ரெட்ட தூக்கு தண்டனை தட்டத்தை வழி பா மன்னிப்பு கொடுத்து பொது மன்னிப்பு கொடுத்து போயிருமன்றதுக்காக ரெட்ட தூக்கு தண்டனையும் ஆயுள் தண்டனையும் கொடுத்தவர். ஆனால் இவேல் பிடிபடையில். அதோட ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திருப்ப யாழ் நீதிமன்றம் யார் பாதுகாப்பு அமைச்சு செயலாளருக்கு திருப்பூரும் மென்ஷன் பண்ணது என்னன்னு சொல்லி இப்படி ஒரு வழக்கு ஒன்று நிலுவையில் இருக்குது, இப்படி மதனராஜனையும் நெப்போலியனையும் திருப்பி நாடு கடத்துங்கோ என்று சொல்லி ஒரு ரிக்வஸ்ட் லெட்டர் ஒன்று கொடுத்தது. கொடுத்த இடத்துக்கு எந்த ஒரு பதிலும் இதுவரை காலம் நல்லாட்சி காலத்தில் கொடுத்தது. நல்லாட்சி காலம் போனது யார் மைத்ரி ஐயாட காலத்தில் போய், அதுக்கு பிறகு கோத்தா ஐயாட காலம் போய், ரணில் ஐயாட காலம் போய், ஜெய்வ அனுர் ஐயா வந்தும் இன்னும் இல்லை. அங்கே போன வருஷம் பிரிட்டனில் நெப்போலியன் கைது செய்யப்பட்டவர். கைது செய்யப்பட்டு அங்கத்தை உள்துறை அமைச்சு வந்து எங்கட வெளிவிவகார அமைச்சிட்ட தொடர்பு கொண்டு கேட்டது இவர் சம்பந்தமான கேஸ் சம்பந்தமான ஃபைல்களை அனுப்புங்க கொண்டு. ஆனால் எங்கட நாட்டு வெளியுறவுத்துறை அந்த பாதுகாப்பு அந்த அமைச்சு அதுகள் ஒரு எந்த ஒரு முடிவுமே எடுக்கலை. இப்போ அந்த நாட்டில் அவங்க சுதந்திரமாக சுற்றி கொண்டு திரிகிறாங்க.
அதை விட இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், தெரியாமல் எங்களோட மக்கள் யார் இவர் ஜனாதிபதியின் பொய்யான வாக்குறுதிகளை சிலதுகளை கேட்டு ஆ இப்படி ஒரு நல்ல இதாக இருக்குமென்று சொல்லி, நல்ல ஒரு வழிமுறையில் இருக்குமென்று சொல்லி தெரியாமல் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு ஓட் பண்ணி போட்டினோம். இப்போ ஒவ்வொருத்தரும் மூக்கில் பஞ்சு வச்ச மாதிரி கோமாளி மாதிரி சில சில கூத்துகள் காட்டி கொண்டு இருக்கிறோம். அதில் பார்த்து தலையில் அடித்து கொண்டு இருக்கிறோம். ஆ சில பேர் மருத்துவம் ஊசி போட்டு கொண்டு திரியினோம். ஒவ்வொருத்தர் இதுகளுக்கும் நாங்கள் ஒன்றும் செய்யலாமல் அனுபவித்து கொண்டு இருக்கிறோம். இப்போ என்னென்னு சொன்னால், நாங்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வந்து பெரும் ஜனாதிபதி ஒரு கட்சி, அதே கட்சி தான் பாராளுமன்றத்திலேயும் பெரும்பான்மை, அதே கட்சி தான் உள்ளூராட்சியிலேயும் பெரும்பான்மை என்றால் கேள்வி கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லை. நினைச்சதை நினைச்சது நினைச்ச மாதிரி செய்துட்டு போயிடலாம். அவைகளுக்கு ஒரு விஷயம் மக்களுக்கு செய்யணும் அல்லது திணிக்கணும்னு நினைச்சா எடுத்தமா முடிவெடுத்தமா செஞ்சமா போனோமான்னு போயிடலாம். கேள்வி கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லை. உள்ளூராட்சி மன்றம் விளையாட்டு இல்லை, உங்கள்கிட்ட கையில் இருக்கிற பவர். நான் மக்கள்கிட்ட கேட்டுக்கொள்றது என்னென்றா, தமிழ் கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகளோட சம்பந்தப்பட்டவைகளுக்கு நீங்கள் உங்களோட வாக்குகளை கொடுத்து கொள்ளுங்கோ. நீங்கள் தேவையில்லாத ஒரு பெரும்பான்மையின கட்சிக்கு உங்களோட வாக்கை நீங்கள் செலுத்தி பிறகு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு நீங்கள் யோசித்த மாதிரி யோசிச்சு கொண்டிருக்காதீங்க. நீங்கள் சொல்லலாம் எங்களுக்கு இனி இல்லைன்னு தெரிஞ்சவர் ஊருக்குள்ள நல்ல தலைவரை தான் கொண்டு வந்து போட்டிருக்கிறோம் என்பிபிலேண்டு. அங்கே அவையல் என்பிபி என்ற கட்சியின் ரூல்ஸ் வேறு, அவையல் என்ன நினைக்கணுமோ அதின் ஒழுங்கின்படி தான் இவையல் போகலாம். சுயேட்சமான முடிவுகள் எங்களை மாதிரி ஒரு பார் கவுன்சிலேயோ போய் சண்டை பிடிச்சி இப்படித்தான் செய்யணுமென்று இல்லாமல் அவையல் சொல்ல இயலாது. மே ஹெட் ஆஃபீஸில் இருந்து ஆர்டர் வரும், இந்த தான் இது, இதைத்தான் நீ செய்யணுமென்று சொல்லி என்பிபிக்கு வரும். அதை வாயை மூடிக்கொண்டு செய்கிற ஒரு பிரதிநிதி தான் நீங்கள் தெரிவு செய்ய போகிற என்பிபி பிரதிநிதி. நீங்கள் அவையல்கிட்ட போய் திருப்பி கேட்டாலும் அவர் இதைத்தான் சொல்லுவார், ஐயோ தம்பி ஒன்றும் செய்யல அதரா குறை நிற்காதேன்னு தான் சொல்ல போகிறார். தயவு செய்து இந்த வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொஞ்சம் மக்கள் யோசித்து முடிவெடுத்துக் கொள்ளுங்க. தமிழ் கட்சிகளை கொஞ்சம் கருத்தில் கொள்ளுங்க. நான் வந்து அரசியலுக்கு வந்ததுக்குரிய மெயின் ரீசன் வந்து எங்களோட பாதிப்பு, நாங்கள் பட்ட பாதிப்பு இன்னும் நிறைய பேர் பாதிக்கப்படக்கூடாது. இதே மாதிரி ஒரு பிள்ளையான கையல்ல அதிகாரம் இருந்து கேள்வியாக ஆக்கள் இல்லை என்று சொல்லி பாதிக்கப்படக்கூடாதுன்றது தான் எங்களோட அரி அரசியலோட வருகைக்கான காரணம். என்னென்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி ஒன்றுண்டா நான் தொண்ணூற்றேழு பிறந்தனா நாலு வயசு, மூன்று பிள்ளைகள், ஆ மூன்று பிள்ளைகள். அம்மாவுக்கு யோசிச்சு பாருங்க, யார் கொடுக்க போயினோம்? அல்லது இதுவரை காலமும் உயிரிழந்தவை என்று சொல்லி போட்டு யாராவது ஒருத்தர் வந்து தம்பி என்ன வேலை செய்கிற, தொழில் வாய்ப்புகள் என்ன மாதிரி, உங்களுக்கு ஒரு தொழில் தொழில் வாய்ப்பு தரட்டா, அவையில் ஒரு வாய்ப்புகள் இல்லாதபடியாக தான் நாங்களும் சில சில நேரங்களில் பிள்ளையான வழிகளுக்கு போய் வழி தவறி நாங்கள் திரும்ப வந்து நாங்கள். அது என்னென்னு சொன்னால், அந்த நேரம் நாங்கள் பட்ட பாடு இப்போ யோசிச்சு பாருங்க. போன இடத்த சு சிவாஜிலிங்கம், சுரேஷ் பிரேமச்சந்திரன், மாமனிதர் மாமனிதர் ரவிராஜ் எல்லாரும், மாவை சேனாதிராஜா எல்லாரும் போன இடத்துல அதில் சிவாஜிலிங்கம் ஐயாவுக்கு பெரிய ஒரு காலில் ஒரு பாதிப்பு, இன்று வரைக்கும் அதுன்ற பாதிப்பு தொடர்ந்து கொண்டு இருக்குது. எங்களுக்கு மனசில் இருக்குது, அவருக்கு உடம்போட தொடர்ந்து இருக்குது, இன்னும் அவர் இன்னும் பாதிக்கப்பட்டிருக்கிறார். நாங்கள் அதுகளை கடந்து வாரத்துக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்து அண்ணாக்கு வேலை கிடைக்கும் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது வருஷம் அந்த குடும்பத்தை கொண்டு வந்து ஒரு ஒரு வழிநிலைக்கு கொண்டு வந்து நிமித்து நிற்கிறதுக்கு பட்ட பாடுகள் எல்லாம் அது வார்த்தையில் அடங்காது. சில சில நடவடிக்கைகளை பார்த்து கொண்டு போயேக்குள்ள திரும்பவும் இப்படி ஒரு ஆன ஒரு அதிகாரங்களுக்கு கீழே தீவகம் போயிருமோ, அல்லது திரும்பவும் கேள்வி கேட்கறதுக்கு ஆக்கள் இல்லாத அதிகாரம் தீவிரவாதங்களுக்கு கீழே போயிருமோன்ற அந்த இதில் தான் என்ன மாதிரி இன்னொரு பிள்ளையோ சரி அப்பா இல்லாமல் பதினஞ்சு வருஷம் பதினாலு வருஷமாக வளரக்கூடாதுன்றதுக்காகத்தான் பிள்ளைய முதல்ல நாட்டுக்காக அப்பா இல்லாட்டியும் தன்னை பிள்ளைய வளர்க்குறதுக்கு சரியான வழிகாட்டி பள்ளிக்கூடத்தில் கூட்டி கொண்டு போய் விட்டு எங்களுக்கு எனக்கு அப்பா எனக்கு நான் ஸ்கூலே போயில்லை பிரைமரிக்கு என் அப்பா என் ஸ்கூ என் ஸ்கூல் ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு அப்பான்ற ஒரு இதே இல்லை, என் ஃபோனில் அப்பான்ற கண்டக்டே இல்லை. ஆ இதெல்லாம் இன்னொரு பிள்ளைக்கு இது மாதிரி ஒரு அப்பாண்ட இல்லாதன்ற ஒரு சந்தர்ப்பம் வரக்கூடாதுன்றதுக்காகத்தான் நாங்கள் இந்த விஷயங்களை கொஞ்சம் பதிவு செஞ்சு எங்களை அரு கொஞ்சம் இந்த அரசியல் நகர்வை மேற்கொண்டதுக்குரிய காரணம் இதுவாக தான் இருக்குது. நன்றி.